ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீடியோவில் புதுசாக பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு வந்து பாப்பாவுக்கு நாங்கள் வந்து 2-3 டைம்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தது, ஏன்னு தெரியலப்பா, சாஃப்ட்வேர் ஏதோ ப்ராப்ளம் தெரியல, நீங்கள் 1 மந்த் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே அந்த மாதிரி, எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி கேன்சல் ஆகிட்டு இருக்கு, அடல்ட்ஸ்க்கு ஆகலை, குழந்தைங்களுக்கு பண்ணுறவங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் 1 மந்த் கழிச்சு நேற்றா போயிருந்தோம். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, அம்மா இந்த மாதிரி ரூல்ஸ் வந்திருக்கு, என்ன மாதிரின்னு கேட்டோம். அதுக்கு சொல்கிறாரு, பாப்பா உங்கள் பேரில் அப்ளை பண்ண போகிறீங்களா ஆதார் கார்டு வச்சு, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் பேரான்னு கேட்டார். எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஊர் அட்ரஸ் இருந்தாலும் என் பேருக்கு தான் என்னோடய ஆதார் கார்டு வச்சா பாப்பாவுக்கு நான் ஆதார் கார்டு எழுதி போட போகிறேன்னு சொன்னேன். ஓகேம்மா, பாப்பாவோட சர்டிஃபிகேட் அவளோட ப்ரூஃப் என்ன இருக்குன்னு கேட்டாங்க. பர்த் சர்டிஃபிகேட் தான் இருக்குன்னு சொன்னேன். பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற அட்ரஸும் இப்போ உங்ககிட்ட இருக்க உங்களோட ஆதார் கார்டு அட்ரஸும் ஒரே மாதிரி இருக்கான்னு என்ன கேட்டாங்க. இல்லைங்க சார், குழந்தை பிறக்கும் போது வந்து வேறு வீட்டில் நாங்கள் இருந்தோம், இப்போ வேறு வீட்டில் இருக்கோம் அப்படின்னு. இல்லைம்மா, அந்த அட்ரஸ் அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற அட்ரஸும் இப்போ இருக்க ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸும் ஒரே மாதிரி இருந்தால் தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அட்ரஸ் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற பேர் இனிஷியலோட இருக்கா ஆதார் கார்டிலன்னு கேட்டாங்க, பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கான்னு கேட்டாங்க. அது ஒன்றாச்சு, ரெண்டுங்களா, இந்த ரெண்டு மட்டும்தான். அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர், என்னுடைய ஆதார் கார்டு நம்பர் இப்போ கரண்ட்டில் இருக்கான்னு கேட்டாங்க. அது இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஆதார் கார்டு 10 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ரினியூவல் பண்ணிங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டில் அந்த QR code மாதிரி முதல்ல அந்த மாதிரி வரல, இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு 2-3 இயர்ஸாக வந்துட்டுருக்கு. பர்த் சர்டிஃபிகேட் வரும்போது ஸ்கேனர் மாதிரி வருது இல்லையா, இது எல்லாமே கம்பல்சரி இருந்தால் தான் வந்து புதுசாக வந்து குழந்தைங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். என்கிட்ட வந்து அட்ரஸ் சரி கிடையாது, நான் சரி பண்ணணும், அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் வந்து என்னோடய இனிஷியல் அதில் இல்லை, இதில் இருக்குது, அதை வந்து நான் மாற்றணும். நம்பர்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நான் 5-10 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நான் ரினியூவல் பண்ணணும், இதையும் நான் அதில் பண்ணி ஆகணும். இவ்வளோ விஷயமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து QR கோடு பாப்பா பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்குது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அஞ்சுமே வந்து நீங்கள் சரியாக வச்சுருந்தீங்கன்னா அழகாக போனோன்னே ஈஸியாக வந்து பாப்பாக்கோ தம்பிக்கோ நீங்கள் வந்து ஆதார் கார்டு அப்ளை பண்ணிடலாம். இப்போ நான் வந்து பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் போய் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அது வந்ததுக்கப்புறம் தான் அதை வச்சு தான் நான் பாப்பாவுக்கு அப்ளை பண்ண முடியும் ஆதார் கார்டு. இவ்வளோ விஷயம் இருக்குங்க. தயவுசெய்து நீங்கள்லாம் வந்து எழுதி போடுற மாதிரினா இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல, நான் நேற்று போக வச்சு எனக்கே சொன்னாங்க. மற்றபடி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.